இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ரிஷபராசி நேயர்களே, எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். அரசு பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். இழுபறியான பிரச்சனைகளுக்கு சில தெளிவுகள் கிடைக்கும். உழைப்பிற்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். தொட்ட காரியங்கள் சாதகமாக முடியும். மிதுனராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். மேல்நிலை கல்வி குறித்த எண்ணங்கள் ஏற்படும். நண்பர்களின் வழியில் ஆதாயம் அடைவீர்கள். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்காலம் குறித்த சில முடிவுகள் எடுப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் சில மாற்றமான சூழல் அமையும். கடகராசி நேயர்களே, கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். வாகன பயணங்களால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கௌரவ பொறுப்புகள் சாதகமாக அமையும். பெரியோர்களின் ஆசைகள் கிடைக்கும். உயரதிகாரிகள் பற்றிய புரிதல் மேம்படும். மனதில் புதிய சிந்தனைகள் உதிக்கும். வியாபாரத்தில் மந்தமான சூழல் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, சக பணியாளர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குறையும். அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். வழக்கு விஷயங்களில் சாதகமான சூழ்நிலை அமையும். நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும். எழுத்து துறைகளில் சில மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். கன்னிராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். மனதளவில் புதுவிதமான பாதைகள் புலப்படும். உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, பழைய நினைவுகளின் மூலம் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். வாக்குறுதி அளிப்பதை குறைத்துக் கொள்ளவும். மற்றவர்கள் பற்றிய விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் வேண்டும். நினைத்த காரியங்களை முடிப்பதில் அலைச்சல் அதிகரிக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பயணங்களின் போது விவேகம் வேண்டும். சக ஊழியர்களால் சிறு சிறு சங்கடங்கள் தோன்றி மறையும். தனுசு ராசி நேயர்களே, விளக்கமான செயல்பாடுகளில் ஆதாயம் உண்டாகும். இழுபறியாக இருந்து வந்த முயற்சி நிறைவேறும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனதளவில் புத்துணர்ச்சி உண்டாகும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். கமிஷன் வகைகளில் ஆதாயம் ஏற்படும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மகர ராசி நேயர்களே, தாய் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத விதமாக திடீர் பணவரவு ஏற்படும். பேச்சுக்களில் சற்று கவனம் வேண்டும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும்.
அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். புதிய முயற்சிகளில் சில அனுபவங்கள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, துணைவரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பேச்சுக்களில் கவனம் வேண்டும். தடைப்பட்ட பணிகள் சுமூகமாக முடியும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். மனதளவில் இருந்து வந்த வருத்தம் குறையும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். மீனராசி நேயர்களே, எதிலும் பதற்றமின்றி செயல்படவும். குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சக ஊழியர்களிடத்தில் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். எதிர்பாராத சில பயணங்களால் ஒருவிதமான சோர்வு ஏற்படும். இழுபறியான சில பணிகளை முடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். விவேகத்துடன் செயல்படுவதும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்.